ஆண்டவருக்கு ஒப்பானவர் ஒருவருமே இல்லை. கர்த்தர் எதை வேண்டுமென்றாலும் நமக்காக செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. பிரச்சனைகள் நமக்கு வேண்டாம், இல்லை பிரச்சனைகளே எனக்கு வரல அதனால ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. இவ்வளவு பிரச்சனைகள் வந்தும் அதை தாங்கிறதுக்குரிய பலன் இருக்குது பாருங்க, அதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதுனுடைய அடையாளம். ஆண்டவர் வந்து உன் கூட இருந்தா ஏன் இது நடக்குது, ஆண்டவர் உன் கூட இருந்தா எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு கேள்வி கேட்க கேட்கவாங்க நிறைய பேர். ஆனால் நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிற அடையாளம் பிரச்சனை எனக்கு வரல அப்படின்றதுக்காக அல்ல, ஆண்டவர் என் கூட இருக்கிறதுனுடைய அடையாளம் என்னுடைய இத்தனை பிரச்சனையின் மத்தியிலையும் கர்த்தர் என்னை நிற்க வைக்கிறது தான் ஆண்டவர் என் கூட இருக்கிறதுனுடைய அடையாளம். ஆமேன். உலகத்துல இருக்கிற பலர் உங்களை பார்த்து கேட்கலாம், நீ தான் ஜெபம் பண்ற, நீ தான் சர்ச்சுக்கு போற, நீ ஆண்டவரை தேடுகிற, உனக்கு எப்படி இதெல்லாம் வரலாம், உனக்கு இப்படி வரக்கூடாது, நீ கடவுளுடைய பிள்ளையாச்சே, உனக்கு வரக்கூடாதுன்னு தானே நீ சொல்லுவ. ஆனால் அவர்கள் சொல்லுகிற வார்த்தையை பார்த்து நீங்க மன வருத்தப்படாதீங்க. நான் சொல்றேன், ஆண்டவருடைய பெரிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனுடைய மிகப்பெரிய அடையாளம் என்ன அப்படின்னா, நமக்கு பிரச்சனையே கொடுக்காம இருக்கிற தகப்பன் அல்ல. அப்படின்னா அவரால் அவரால் நம்மளை உருவாக்கவே முடியாது, உருவாக்கவே முடியாது. ஆனாலும் அந்த பிரச்சனைகளையும் சோதனைகளும் கொடுக்கும்போது அதை தாங்கக்கூடிய பலன் தர்றாரு பாருங்க, அதுதான் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனுடைய பெரிய அடையாளம். உங்களோடு கர்த்தர் இருக்கிறார், அதனால் தான் நீங்கள் தாண்டினீர்கள். உங்களோடு கர்த்தர் இருக்கிறார், அதனால் தான் இவ்வளவு பெரிய புயலை நீங்கள் கடந்து வந்தீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், அதனால் தான் இதுவரையிலும் நிர்மூலமாகாமல் நீங்கள் உயிரோடே வாழ்கிறீர்கள். ஆண்டவர் என் கூட இருக்கிறதுனால் அக்னியை தாண்டினேன், சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டினேன். ஹல்லேலூயா. பொதுவாக நம்ம இந்த கோயம்புத்தூர்ல அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். சில கிராமங்களுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு செடி ஒன்று இருக்கும், ஏன்னா தொட்டால் சினிங்கி அப்படின்ற ஒரு செடி பார்த்துருக்கீங்களா? கை தூக்குங்க பார்க்கலாம் அந்த செடியை பார்த்துருக்குறவங்க. ஸோ இப்போ இந்த அந்த செடியை பார்த்து ஒரு டைமாவது கையினாலேயோ காலுனாலேயோ தொட்டு அதை தூங்க வச்சிருக்கேன்னு சொல்கிறோம், கை தூங்க பார்க்கலாமே. பா எல்லாருமே மோஸ்ட்லி வந்து நைன் எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பேர் வந்து அந்த செடியை நம்ம பார்த்தாலே நமக்கு என்ன தோணும் சொல்லுங்களேன்? தொடலான்னு தோணும். அப்படியே தொட்டுட்டு திரு கொஞ்ச நேரம் தூரம் போயிட்டு திரும்பி அது ஒரு வேளை பழையது மாதிரி நல்ல செடியாக இருந்தால் திரும்பி வந்து ஒரு டைம் தொட்டு அது வந்து அந்த சினுங்கி அது வந்து சோகமாக இருக்கிறது நமக்கு நிறைய பேர் பிடிக்கும். அது நிறைய பேருடைய விளையாட்டு. அப்போ ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், உலகத்திலே இருக்கிற மனிதர்களுடைய சுபாவம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு காரியத்தை குறித்து மன அழுத்தப்பட்டு வருத்தப்பட்டு நீங்க உங்களை உடைச்சு நீங்க உட்கார்ந்துட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்களை என்னதான் பண்ணுவாங்க, சொல்லுங்களேன், உங்களை உடைச்சிட்டே தான் இருப்பாங்க. சென்சிட்டிவ் அப்படின்றது வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. நீங்க ரொம்ப சென்சிட்டிவ் உள்ள ஆட்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய பேரே என்னதான் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு தொட்டால் சினிங்க. சென்ஸ் சென்சிட்டிவா இருக்கிற ஒரு நபரை எப்ப வேணாலும் யார் வேணாலும் வந்து காயப்படுத்தலாம். எல்லாருக்கும் அப்படிதான். அவன் சினுங்கிறத பார்க்கணும்னு தோணும், அவன் அழுறத பார்க்கணும்னு தோணும், அவன் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவன் இந்த மாதிரி கோச்சுக்கிறத பார்க்கணும்னு தோணும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாள் எப்படி இருக்கக்கூடாதுன்னா, சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க. ஐயோ அது எப்படி அதை சொல்றதுன்னே தெரில. சின்ன சின்ன விஷயத்த கூட அவங்களால வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியல. அது சரி இப்போ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்றத அவங்களால எடுத்து எடுத்துக்க முடியல. அது எப்படி என்ன வந்து வெயிட் பண்ணணும்னு சொல்ல சொல்லிட்டாங்க, என்ன எப்படி வெயிட் பண்ண சொன்னாங்க, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டாங்கல்ல, என்னை மட்டும் ஏன் இப்படி வெயிட் பண்ண சொன்னாங்க? கல்யாண வீட்டுக்குள்ளே போய் என்ட்ரு ஆகும்போது அந்த கல்யாணத்தை நடத்துகிற அந்த நபர் வந்து எல்லாரிடத்துலையும் கை கொடுத்து பேசிட்டு இருக்கும்போது இவங்களை பார்த்து பிரதர் அந்த சேர்ல உட்காருங்க அதை வந்துடுறேன் அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய சென்சிட்டிவ். அது எப்படி அவங்கள்ட்ட எல்லாம் கை கொடுத்து பேசிட்டே இருந்தாரு, என்னை மட்டும் எப்படி சேர்ல உட்கார சொன்னாரு? அது ஒரு அதுல வந்து இது என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளே நம்ம நிறைய பேர் இது வளரல அப்படின்னு அர்த்தம். அப்போ இதுலெல்லாம் ஆண்ட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் நீங்க ரொம்ப கோச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாகவே இந்த உலகத்திலே வெற்றியாக உங்களால கொண்டு போகவே முடியாது. நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் சுலபமா எடுக்கக்கூடிய ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பேலியாளின் மக்களாகிய சிலர் இவனா நம்மை ரட்சிக்க போகிறான் என்று சொல்லி அவனை அசட்டை பண்ணினார்களாம். யார? சவுல் ராஜா. பேலியாளின் மக்களாகிய சிலர், அவனை அபிஷேகம் பண்ணினவர் கர்த்தர், அவனை கொண்டு வந்தவர் கர்த்தர். அவனா அந்த பொறுப்பை கேட்கவே இல்லை. கழுதைக்கு பின்பாக கொண்டு வந்து போன ஒருத்தனை, அதுவும் சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாகவும் உயரம் உள்ளவன் சவுல். அவன் சொன்னா, இவனா நம்மளை ரட்சிக்க போறான், இவனா நம்மளை ரட்சிக்க போறான் அப்படின்னு ஏத்துக்கலையாமா. அப்போ அவனோ காது கேளாதவன் போல இருந்தான் என்று வேதம் சொல்கிறது. அப்போ சில இடங்களில் ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து நீங்க சில இடங்களிலே அல்ல, தொண்ணூறு சதவீதம் நமக்கு விரோதமாய் வருகிற, நமக்கு எதிராய் வருகிற மனிதர்களுடைய வார்த்தையையும் சூழ்நிலைகளையும் நீங்க வந்து அதை ரொம்ப சென்சிட்டிவா எடுக்காம ரொம்ப சுலபமா எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்புறேன், நீங்க தான் ரொம்ப மெச்சூர்டான பர்சன், நீங்க தான் ஒரு தலைவன், நீங்க தான் ஒரு தலைவி. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்ய முடியும். நம்புறவர்கள் நன்றாய் கரங்களை தட்டி கர்த்தரை, நன்றாய் கரங்களை தட்டி கர்த்தரை.
ஹalleluya. அதனால இன்றைக்கு கர்த்தரிடத்துல இந்த ஆராதனையை செய்து கொண்டிருக்கும் போதே ஒரு கிருபையை கேளுங்க. ஆண்டவரே, எனக்குள்ளே இருக்கிற அந்த எதுக்கெடுத்தாலும் வந்து கோவப்படுற, இல்லை எதுக்கெடுத்தாலும் ரொம்ப ஃபீல் பண்ற அந்த தன்மையை என்னை விட்டு விலக்கும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ண போறோம். ஆமென். சில சிலர் வந்து ரொம்ப அழகா சமைப்பாங்க. நல்லா சமைச்சிட்டு டேபிள் ஃபுல்லா அடுக்கி வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா சிலருக்கு என்னன்னா, என்னதான் வந்து நீங்க வந்து பெரிய சமையல் சமைச்சு வச்சாலும் சிலருக்கு என்கரேஜ் பண்ணலான்னே என்ன பண்ணாது சொல்லுங்களேன், தோணாது. சிலருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல தோணாது, சிலருக்கு ரசிக்கவே தோணாது. நான் வந்து இந்த பின்னாடி இருக்கிற இந்த பேக்ரவுண்டை பாருங்களேன், நீங்க அங்கேருந்து பார்க்கும்போது இந்த பேக்ரவுண்ட் வந்து தலைமையில விழுற மாதிரி இருக்கும். உண்மைதானே? அது சாஞ்சிருக்கு. இதனுடைய வெயிட்டே வந்து கிட்டத்தட்ட எப்படி வந்து ஒரு ஆயிரம் கிலோ இருக்கும்னு வச்சுங்களேன். இந்த எல்லாம் சேர்த்து வந்து ஒரு தௌசண்ட் கிலோ இருக்கும். அப்போ இது வந்து சாஞ்சிருக்கு, சாய்வா இருக்குது. இது வந்து பின்னாடி எப்படி கட்டியிருக்காங்க, எப்படி இதை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ வந்து சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வந்த உடனே என்ன கேட்பாங்கன்னா, இது எப்படி நிக்குது, இது எப்படி நிக்க வச்சிருக்கிறீங்க, ரொம்ப அழகா வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல சிலருடைய ரசனை அது. ஆனா இத்தனை வருடமா இது வச்சு வந்து எப்படி ரெண்டு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷத்துல ஒரு டைம் கூட இதை குறிச்ச உணர்வே இல்லாதவங்க நிறைய பேர். அது என்ன வச்சா நமக்கு என்ன, அது எப்படி நின்னா நமக்கு என்ன, அது என்னமோ நிக்குது, என்னமோ வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை குறித்து ரசிக்கவோ அதை குறித்து ஒரு யோசனை பண்றதுக்கோ நமக்கு அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணல, அந்த அந்த மைண்ட் செட் இன்னும் வரவே இல்லை. சிலருக்கு அது அதை குறித்து ஒரு பெரிய யோசனை இல்லை. வந்தாரா, பாஸ்டர் பிரசங்கம் பண்ணாரா, அவ்வளோதான், பார்த்தோமா போனோமா அப்படின்னு இருக்கிறது மாதிரி இருக்கும். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாருமே நம்மளை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்கன்னு நம்ம என்ன பண்ண முடியாது. சிலர் வந்து அதான் டேபிள் ஃபுல்லாக சமையலை வச்சுட்டு அப்படியே சாப்பிட உட்கார்ந்த உடனே இவங்க மனசுல என்ன நினைப்பாங்கன்னா, அவ்வளோதான், ஒரு வாய் எடுத்து வச்ச அடுத்த நிமிஷத்துல என்ன சொல்ல போறாரு தெரியுமா, எப்படி சமைச்ச, ஐயோ உன் த கைக்கு தங்க வளையலே போடலாம் அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைப்பாங்க. ஆனா அவர் மூக்கு முட்டை தின்னுட்டு ஃபுல்லாக ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்துட்டு சரி வர அப்படின்ட்டு போயிட்டாருன்னு வைங்களேன், அப்படியே இருதயமே சிலருக்கு உடஞ்சிரும். ஏங்க ஒரு என்கரேஜ்மெண்ட் நல்லா இருக்கா இல்லைங்களா, சாப்பிட்டீங்களா இல்லையா, இது டேஸ்டா இருந்துச்சா? அப்போ அதுக்காக மனைவி அவங்க வெறுக்கிறாங்க, அவங்க சாப்பாடு பிடிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறதுனால தான் அதை எதிர்பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை, நம்ம எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்குமானால் இந்த உலகத்துல இருக்கிற தொண்ணூறு சதவீத பிரச்சனையை நம்மளால என்ன பண்ண முடியும்னா மேற்கொள்ள முடியும். ஆமேன். பக்கத்துல இருக்கிற ஒரு மூணு பேருடைய கரத்தை பிடிச்சி சொல்லுங்க, நீங்க ஒரு தொட்டாசினிங்க இருக்காதீங்கன்னு சொல்லுங்க. நல்லா சொல்லுங்க எல்லாருமே.
ஆமென். இனி எந்த ஊருக்கு போனாலும் தொட்டால் சினிங்கிய பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஞாபகம் தான் வரணும். எப்படி இருக்கும்? நான் இந்த மாதிரி கேட்கல. எல்லாத்துக்குமே சென்சிட்டிவ், எல்லாத்துக்குமே சென்சிட்டிவ். ஏன்னா உங்க சட்டை அழுக்கா இருக்குது அப்படின்னு சொன்னா, ஐயோ என் சட்டை அழுக்கா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, என் சட்டை அழுக்கா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, அப்ப நான் எல்லாரை விட கேவலமா இருக்கிறேனா? என்ன ஒரு இது பாருங்களேன். என்ன பழைய வண்டி ஓட்டுறீங்களா அப்படின்னா ஒரு சென்சிட்டிவ் ஆச்சு. என்ன பழைய வண்டி ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டாங்களே, என்ன பழைய வண்டி ஓட்டுறாங்க, என்ன தலைமுடி அதுக்குள்ள நரைச்சு போயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ ஆமா நான் கிழவன் ஆயிட்டேன்னு சொல்லிட்டாங்களா? ஐயோ ஆண்டவருடைய பிள்ளைகளை சில நேரங்களில் வந்து சிலர் சொல்றதை பார்த்தா நமக்கே என்னடா இப்படி இருக்கிறாங்க இவங்க, இதுவரைக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான இப்படி இருந்தா இவங்க எப்படி தாண்டுவாங்க அப்படின்னு நம்ம தோணும். அதனால நமக்கு எல்லாருக்கும் ஆண்டவர் ஒரு கிருபை தரணும். ஆண்டவர் என்னுடைய இருதயத்தை கர்த்தர் திடப்படுத்துவாராக, உங்களை கர்த்தர் தைரியப்படுத்துவாராக. உனக்கு விரோதமாய் ஒரு யுத்தம் எழும்பினாலும் உன் இருதயம் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கும். அவர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவதற்கு நல்ல கரங்களை தட்டி ஆமென். Thank you Jesus, thank you Jesus, hallelujah.